ஏறத்தாழ ஒன்னே முக்கால் லட்சம் இரத்த தமிழ் உறவுகளை கொன்றொழித்த நாடு இலங்கை. அந்த இலங்கை நாட்டிலே நட நடக்கப் போகின்ற வருகின்ற நவம்பர் பதினைந்து முதல் பதினேழு முதல் நடக்க இருக்கின்ற காமன்வெல்த் மாநாட்டிலே இந்தியா கலந்து கொள்ளக்கூடாது, அந்த காமன்வெல்த் அமைப்பிலிருந்து இலங்கை நாட்டை நீக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி இரண்டு மாதங்களாக தமிழர்களாகிய நாங்கள் கடுமையான போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தி வருகிறோம். ஆனால் இதுவரை காங்கிரஸ் தலைமையிலான இந்த இந்திய அரசு அதை செவிமடுக்கவே இல்லை. நம் உறவுக்கு, நம் தமிழ் உறவுக்கும் தமிழர்களுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லாத கனடிய நாடு, அதன் பிரதமர் திரு ஸ்டீபன் ஹார்பர் அவர்கள் இலங்கை ஒரு இனப்படுகொலை செய்த நாடு, இலங்கை ஒரு குற்றவா குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிற ஒரு நாடு என்று கூறி அந்த நாட்டு நடத்துகின்ற மாநாட்டிலே நாம் கலந்து கொண்டால் அந்த நாட்டின் செயலை நாம் ஆதரித்ததாக ஆகிவிடும் என்று கூறி அந்த மாநாட்டிலிருந்து தான் விலகுவதாக அறிவித்திருக்கிறார். ஆனால் எட்டு கோடி மக்களை தன்னகத்தை கொண்ட இந்திய அரசு தமிழ் உறவுகளுடைய எப்பொழுதும் தம் தன் தமிழ் உறவுகளுடைய மன உணர்வை மதிக்காது இதுவரை மௌனம் காத்துக் கொண்டிருக்கிறது. நாங்கள் தமிழர்களாகி நாங்கள் போராடி கொண்டே இருக்க மாட்டோம். எங்களுக்கு போராட்டத்திற்கு அடுத்ததாக எந்தெந்த போராட்டத்தை எடுக்க வேண்டாம் என்று நினைக்கிறோமோ அதையெல்லாம் எங்களை எடுப்பதற்கு இந்த இந்திய அரசு தள்ளுகிறது. தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். எங்களை இந்த போராட்டத்தை தடுப்பதனாலேயோ எங்களை கைது செய்வதனாலேயோ எங்களை சிறைப்படுத்துவதனாலேயோ எங்களோட எங்களுடைய போராட்ட குணம் என்றுமே ஓயாது. நாங்கள் எதற்கும் சமரசமாக மாட்டோம். எங்களுடைய இலக்கு ஒன்றுதான், எமது இனத்தின் விடுதலை.
இன்னைக்கு என்ன பண்ணீங்க? இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம்.
இன்றைக்கு காமன்வெல்த் மாநாடு இலங்கையில் நடக்கக்கூடாது என்றும் அந்த காமன்வெல்த் அமைப்பிலிருந்து இலங்கை அரசை நீக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி கடவுச்சீட்டு அலுவலகம் என்று சொல்லப்படுகிற பாஸ்போர்ட் அலுவலகத்தை முற்றுகையிடுவதற்காக நாங்கள் இங்கே
கொலைகார ராஜபக்சே, கொலைகார ராஜபக்சே, காமன்வெல்த் கூட்டமைப்பிலிருந்து வெளியேற்று, வெளியேற்று, கலந்து கொள்ளாதே, கலந்து கொள்ளாதே, கலந்து கொள்ளாதே, கலந்து கொள்ளாதே. இந்திய அரசே, காங்கிரஸ் அரசே,
இதுவரையிலும் எந்த ஒரு பதிலும் கூறாமல் நமக்கு சுத்தமும் சம்பந்தம் இல்லாத கனடா நாட்டை சேர்ந்த பிரதமர், அந்த நாட்டின் சார்பாக அந்த பிரதமர் ஸ்டீபன் ஹார்பர் அவர்கள் பெரும் மதிப்பிற்குரியவர். அவர் அங்கிருந்து கூறியிருக்கிறார், இலங்கை ஒரு இனப்படுகொலை செய்த நாடு, அந்த நாட்டில் நடக்கின்ற அந்த மாநாட்டில், காமன்வெல்த் மாநாட்டில் கனடா நாட்டின் சார்பாக கலந்து கொண்டால் அவர்கள் அவர்கள் செய்த அட்டூழியங்கள் எல்லா எல்லாத்தையும் ஒத்துக்கொண்டது போலாகிவிடும், ஏற்றுக்கொண்டது போலாகிவிடும் என்று நாங்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்று அறி.
வெளியேற்று, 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 காமன்வெல்த் அமைப்பிலிருந்து இலங்கையை வெளியேற்று. வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.